இந்த இடம் வந்து ஒரு ஆறு. தண்ணி அதிகமாக ஓடுச்சுன்னா ம தண்ணியிலேருந்து எதுனாலும் இந்த வழியாக தான் அரித்து ஒரு ஓடை மாதிரி ஓடும். இந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி ஏதாவது metal கிடைக்குதான்னு பார்ப்போம். மேக்ஸிமம் அந்த கல்லை சுற்றி எதுக்கு பார்க்குறோம்னா, ஏதாவது metal வந்து அடித்து வந்தாலும் அந்த கல்லில் மாட்டி கிடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பாறைக்கு கீழெல்லாம் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். நல்லா காஞ்சி ட்ரை ஆகி போயிருக்கு. நல்லா பாசிலாம் பிடிச்சி போய் தான் இருக்குது இந்த இடம். மழை பெஞ்சால் மட்டும்தான் இந்த இடத்துல தண்ணி ஓடும். மற்றபடி இங்கே தண்ணிலாம் பார்க்க முடியாது பெரிய லெவலில். ஏதோ இந்த இடத்துல ஆடு மாடு குடிக்கிற அளவுக்கு தான் தண்ணி பார்க்க முடியும். நல்லா சுற்றி தேடியாச்சு, எதுவுமே கிடைச்ச மாதிரி இல்லை. ம்ஹும். இது ஒரு நண்டு செத்து போய் கிடக்கு. ஏதோ ஒரு metal நமக்கு தெரியுது, கரெக்டாக நல்லாவே தெரியுது. பார்க்குறதுக்கு என்னென்னு பக்கத்தில் போய் பார்ப்போம். இதை பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு கோயிலில் இருக்கிற ஈட்டி மாதிரி இருக்குது. சாமிக்குள்ளே ஈட்டியாக இருக்கும், உமா இருக்குமா இருக்கும். நிறையா தண்ணி ஓடும்போது அங்கேருந்து எதாவது அடிச்சுட்டு வந்து இங்கே கொண்டு போட்டிருக்கு போல். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. ஏதோ ஒரு சாமிக்குள்ள ஈட்டி. இந்த ஈட்டியை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.